நீங்க கடலுக்குள்ள நடந்திருக்கீங்களா? இல்லனா வாங்க, கடலுக்கு அடியில நடந்து ஆழக்கடலோட தேவதையான கடல் கன்னியை கண் முன்னாடி பார்க்கலாம். பத்து கோடி ரூபாய் செலவில் மெரின் வேர்ல்ட் உருவாக்கப்பட்டுள்ளது. Double decker under water aquarium. கடலுக்கு அடியில் நடந்து அங்குள்ள puffer fish, stingray, angel fish, star fish, clown fish, கடல் பாம்பு என்று சொல்லக்கூடிய மற்றும் தொடங்கி அமேசான் நதிகளிலே மிகவும் பெரியதான ஆறு நீளம் நூறு கிலோ எடையுள்ள மற்றும் இந்தியாவிலேயே.
சின்னமனூர் சிவா சைக்கிள் மார்க்கெட் ஷோரூம். சின்னமனூர் சிவா சைக்கிள் மார்க்கெட்.
தங்களது வாகனங்கள் மூலமாகவோ அல்லது எங்கள் நிறுவனத்தின் வாகனங்கள் ரிமோட் கார், ஜீப்புகள், பெரியவர்கள் சிறியவர்களுக்கு கம்பெனி சைக்கிள்கள், B S A, Hero, A one, ninety one cycle, Tata சைக்கிள்களும் கிடைக்கும்.
மேலும் அனைத்து சைக்கிள்களுக்கும் தேவையான உதிரி பாகங்கள் கிடைக்கும். அனைத்து சைக்கிள்களும் சிறந்த முறையில் சர்வீஸ் செய்து தருகிறோம்.
மேலும் தொடர்புக்கு சிவா சைக்கிள் மார்ட்
உங்களது விருப்பப்பட்ட ஷோரூம் சிவா சைக்கிள் அண்ட் எலக்ட்ரிக் showroom,
உதயம் பேட்டரி
உங்கள் மோட்டார் வாகனங்களின் இதய துடிப்பாக செயல்பட வைக்கிறது உதயம் பேட்டரி.
உயர்ந்த தொழில்நுட்பத்தில் தயாரான எக்ஸைட் பேட்டரி, ஸ்டாண்டர்ட் பேட்டரிகளான Sonic Jumbo, Sonic Jet, Jackson battery, J C battery, Amaran battery வாங்க. உதயம் பேட்டரிக்கு வாங்க.
டூ வீலர், த்ரீ வீலர் ஃபோர் வீலர்களுக்கு தேவையான பேட்டரிகள் வாங்க போதி உதயம் பேட்டரிக்கு வாங்க. மேலும் அனைத்து வாகனங்களுக்கும் செல்ஃப் மோட்டார் வயரிங் ஒர்க் மிகச்சிறந்த முறையில் செய்து தருகிறோம்.
யூபிஎஸ் பேட்டரிகள் வாங்க உதயம் பேட்டரி.
உதயம் பேட்டரி உங்கள் ஆப்ஷன்.
முன்னணி நிறுவனமான மைசெல், அமரான், மைதெலி, ஒக்கோரா, பவர்கான் என அனைத்து பேட்டரிகளும் தரமாகவும் மிக குறைவாகவும் கிடைக்கும்.
அனைத்து வாகனங்களுக்கும்
மேலும் தொடர்புக்கு பவர் சர்வீஸ், இருபத்தி நாயகர், கடலூர் பதினான்கு, Thiruvarur, nine five double zero seven three four double zero.
உங்கள் வாக்குறுதி அன்புடன்
ஆயிரக்கணக்கான பாடல்கள் மற்றும் அனைத்து கம்பெனி பாடல்களில் பாதுகாப்புகளும் குறைந்த விலையில் கிடைக்கும்.
nine seven nine one.
விவசாயத்தை மேம்படுத்துவோம், விவசாயத்தை மேம்படுத்துவோம்.
விழா கொண்டாட்டம். மூன்று விழா காலத்தில் புத்தம் புது கலெக்ஷன்களை அறிமுகம் செய்து தனித்துவம் தேனி ஆனந்த். இந்த முப்பெரும் விழா சலுகையாக மார்ச் பதினேழு முதல் மே முப்பத்தி ஒன்று வரை ரூபாய் இரண்டாயிரத்துக்கு மேல் ஆடைகள் வாங்கும் அனைவருக்கும் அழகான ஆடைகளோடு ஆனந்தமான பரிசுகள். வாடிக்கையாளர்கள் அனைவரும் புத்தம் புது கலெக்ஷன்களை தேனி ஆனந்தத்தின் பரிசுகளுடன் கொண்டாடி மகிழுங்கள். இச்சலுகை தேனி கிளைக்கு மட்டுமே பொருந்தும். மகிழ்ச்சியின் ஆரம்பம் தேனி ஆனந்த், தேனி திண்டுக்கல் மதுரை. விஜய் ஜுவல்லரி உங்களை அன்புடன் வரவேற்கிறது.
மூன்று தலைமுறை தாண்டிய தங்க நம்பிக்கை.
எங்களிடம் நைன் ஒன் சிக்ஸ் ஹால்மார்க் தங்க நகைகள்,
மூக்குத்துகள், எல்லா விதமான மாடல்களில் வாங்கிட இன்று வாருங்கள் விஜய் ஜுவல்லரிக்கு.
வெள்ளி குத்துவிளக்குகள், வெள்ளி கொலுசுகள் மற்றும் பரிசு பொருட்களும் வாங்கிட மிக சிறந்த நிறுவனம் விஜய் ஜுவல்லரி, நான்கு, கடை வீதி, ஆண்டிப்பட்டி.
Nine eight four six zero two six three seven two.
தரிசிக்க வரும் பக்தர்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கிறது விநாயகா நகர்.
விநாயகா நகர் டிடிசிபி மற்றும் ரேரா அப்ரூவல் பிளாட்கள் விற்பனைக்கு உள்ளது.
வீரபாண்டியில் வீடு மற்றும் வீட்டு மனை விற்பனைக்கு அட்வான்ஸ் புக்கிங் செய்ய விநாயகா நகர். ஆர்பி உங்களை அன்புடன் வரவேற்கிறார். கட்டடங்கள், ஆபீஸ்கள், தொழிற்சாலைகள் அனைத்தையும் அழித்து அழகுபடுத்த உட்பாலிஷ், வால்பட்டி, உட்பட்டி, கலர் டெக்கரேஷன், பெயிண்டிங் மற்றும் royal ply designing, texture designing அனைத்தும் மிகச்சிறந்த முறையில் செய்திட எங்களை இன்று அணுகுங்கள்.
R P painting contractor office, Marichamy complex, Allinagaram, Theni. உரிமையாளர் R Pandian. Cell nine eight nine four five four one eight four one.
Vinayaka Nagar.
Kaumariamman தாயின் அருளால் இயற்கை அன்னையின் வடிவாய் முல்லை பெரியார் ஆற்றின் கரையில் அமைந்த வீரபாண்டியில் டிடிசிபி மற்றும் ரேரா அப்ரூவல் பெற்ற நகரான இந்த விநாயகா நகர் அமைந்துள்ளது.
வேலை வாய்ப்பு தரும் தொழிலகங்கள், பள்ளி, கல்லூரிகள் மற்றும் பல்கலைக்கழகம் இவை அனைத்தும் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்த இந்த விநாயகா நகர்.
இனி இது போன்ற திருவிழா காலம் தவிர தினந்தோறும் கௌமாரியம்மன் அருளை பெற உங்களுக்கான மனை மற்றும் மனைப்பிரிவுகள் பெற கால் செய்யுங்கள். Nine three six three nine three nine three zero two என்ற எண்ணை தொடர்பு கொண்டு உடனே உங்களுக்கான மனை இடங்களை முன்பதிவு செய்யுங்கள்.
ஏபிடி ஏபிடி
ஏடிடி மாட்டு தீவனங்கள். என்னன்னே உங்க கறவை மாடு படிப்படியா பால் கறக்குது, ஆரோக்கியமா துளுதுளுன்னு இருக்கே.
தனித்தீவாய் ஏபிடி மாற்றுத்தீவனம் தரங்க ஆதரவு பரிந்துரைய பாதை கையறைய மனம்.